மேடையில் உட்காந்துருக்கப்ப ஒரு நண்பர் ஒருத்தர் எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சார். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதனால முதல் அதை சொல்லிட்டு அப்புறம் ஆரம்பிக்கிறேங்க. அதுவும் மதிப்பு கூட்டுதல் சம்மந்தப்பட்டது தான். அந்த பையன் பேரு தஸ்லீம், துறையூர், திருச்சி. 1 ஏக்கர் நிலங்க. அந்த பையன் வந்து கோ-56 போட்டிருக்காப்புல, சரிங்களா? இயற்கை விவசாயம் கோ-56. மூட்டையா பார்த்தீங்கன்னா 75 கிலோ மூட்டை 38 மூட்டை எடுத்திருக்காரு. 75 கிலோ 38 மூட்டை. இன்னைக்கு காலையில் ஒருத்தர் சும்மா அந்த கேள்வி பதில்கள், எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு கேள்வி பதில்கள், அதனால என்னென்ன கேள்விங்க கேட்பாங்கன்னு ஒருத்தரை கேட்டப்ப அவர் சொன்னாரு, நம்ம இயற்கை விவசாயத்துல 20 மூட்டைக்கு மேல வராதுங்கன்னாரு. எனக்கு திருப்பி திருப்பி எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. அவரு அப்படி சொன்னாரு, 20 மூட்டை 25 மூட்டைக்கு மேல வராதுங்க, அவங்க 42 மூட்டை எடுப்பாங்கன்னு. இந்த பாருங்க, என் கையில இருக்குது, யாருக்கு கேட்டாலும் நான் அனுப்புறேன். சரி, அவர் நம்பரோட இருக்கு, பேசிக்கங்க. 75 கிலோ மூட்டை நெல் வந்து 38 மூட்டை, 25 கிலோ அரிசி 65 மூட்டை. அதே மாதிரி 50 கிலோ அரிசி மூட்டையில் குருணை அரிசி 2 மூட்டை. அது இல்லாத இதோட மொத்த செலவு, அவருடைய அதோடைய செலவு வந்து பாத்தீங்கன்னா மொத்த செலவு செய்தது 94,000 சம்திங், 94,000 ரூபா. அப்புறம் அந்த மீதமுள்ள உயிரியல் திரவம் அது ஒரு 8,000 ரூபா வச்சிருக்காரு. அப்புறம் அந்த நெல் கூலம் வித்தது அது ஒரு 8,100 ரூபாய்க்கு வித்திருக்காருங்க. மொத்த அவருடைய வரவு 1,21,000. மொத்த செலவு அதை வந்து அரிசியை மாத்திட்டாருங்க. இருங்க, இதுல இந்த இடத்துல வந்து அவர் 1.21 அரிசியை மாத்தி வித்துட்டாப்புலைங்க. வித்ததுல அவருக்கு வந்து மொத்த காசு எவ்வளவு கிடைச்சதுன்னா 1.32 கிடைக்குதுங்க. ஆனா செலவு வந்து 94 ரூபாங்க. முதல் விவசாயி, 25 வயசு, ஐடி முடிச்சுட்டு வந்த முதல் விவசாயி, 94,000 ரூபாய்ங்க. அப்ப அவங்க அந்த பையனுக்கு லாபம் வந்து 38,905, 39,000 ரூபா ஒரு ஏக்கர்ல. இதுதான் மதிப்பு கூட்டுதல், இதுதான் இயற்கை விவசாயம், இதுதான் சொல்றதை கேட்கறது.